வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம சுடரியோட அம்மா டைரக்டா நம்ம கதிரேசன் இருக்காரு அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆனா அங்க நம்ம விஜய் இல்ல. விஜய் இருந்திருந்தா மிகப்பெரிய ஒரு திருப்பமா இருந்திருக்கும், நம்ம மல்லியை காப்பாத்துறதுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் கிடைச்ச மாதிரி இருந்திருக்கும். ஆனா அந்த இடத்துல யாருமே இல்ல, கதிரேசனும் வெளியே போயிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல ராஜேஸ்வரி மறுபக்கம் ரஞ்சிதை மட்டும் பால்கனில இருந்தாங்க. கரெக்டா யாருக்கும் தெரியாம யாரா இது வர்றதுன்னு சொல்லிட்டு கீழே வர்றதுக்குள்ள நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்க வந்து கரெக்டா ஆள்ல நின்று இருக்காங்க. அம்மா சுடரி எப்படிமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பழத்தோடையும் ஸ்வீட்டோடையும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிறாங்க. அம்மா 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 எதுக்குமா இங்க வந்தீங்க, முட்டாள்தனமான வேலை செஞ்சுட்டீங்க, நீங்க வந்துட்ட மட்டும் அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இங்கதாங்கிறாங்க, அவங்க பார்த்தாங்க, அதுக்கப்புறம் நம்மளோட பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும், நான் உங்களை வர சொன்னப்ப நீ தானம்மா சொன்ன மல்லி வீட்டை விட்டு துரத்திட்டேன்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தை செலிப்ரேஷன் பண்ணோம், நீ சாப்பிடாம வேற இருப்ப, இந்த வீட்டுல யாருமே சாப்பாடு செய்யலன்னு சொன்னா, அதனால நம்ம சாப்பாடு பாச பாசமா இட்டாங்க. இந்த அம்மாவோட பாசத்தை இப்படி சொல்லிட்டு ஏ தாயே அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இதோ பாருமா, நீ எட்டந்தது தப்பே இல்லம்மா, ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் அக்கம் பக்கம் நம்ம பாத்துக்கணும், ஏன்னா கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் சரி நான் தான் சுடரி, இந்த வீட்டுக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லை, ரேணுகு ஆல்ரெடி மண்டையை போட்டா அப்படின்ற விஷயம் தெரிய வந்துடும், அதுக்கப்புறம் நாம என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்மள ஒரே அடியா அப்படியே சும்மா மசுரை பிடிச்சி அப்படியே கிரு கிரு நாட்டி வெளியே தள்ளி விட்டுருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பர்ஃபெக்ஷன் நாம பர்ஃபெக்டா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் நாம இந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நாள் மூவ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்மள ஒரேடியா வீட்டை விட்டு அடிச்சு துரத்தி விட்டுருவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்ல, அவங்க அம்மா இருந்து ஆமா அம்மா நீ சொன்னதான் இப்பதான் கரெக்டா படுது, சரிம்மா சரிம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் பண்ணது தப்பு தான், இந்த அம்மாவை இப்பயாவது நீ ஏத்துக்கோ, ஏன் நான் பண்ணது 100க்கு 100 உண்மைதாம்மா, தப்புதாம்மா, ஆனா என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி விடுமா, என்னம்மா சாப்பாடு என்னதான், சரி நடு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு ஆட்டோல ஏறி எங்கேயோ கான்கானா தூரத்துக்கு போற மாதிரி போறாங்க. இதெல்லாம் அழகா படம் முடிச்சுன்னு இருக்காங்க. இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ராஜேஸ்வரி ரஞ்சிதம் படம் பிடிச்சுனே போறாங்க. அவங்க போய் பார்க்கில் உட்காந்து பேசினு இருக்கிற போது இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்க என் புருஷனோட சொத்தை மொத்தத்தையும் ஆட்டியா படம் பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சு அம்மாடியே உன் புருஷனாவே ஏத்துக்கிட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமா பண்றது, எனக்கு இத்தனை நாள் வாழ்க்கை இல்லை, உங்களுக்கே தெரியும் என்ன எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொத்தடிமையா வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, இப்பதான் ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, இந்த வாழ்க்கையை பயன்படுத்தி நாம மேலும் மேலும் உசரத்துக்கு வரணும் இல்ல, அதை நான் தானே ஒரு பக்கம் நம்மளே ஒரு பக்கம் மேம்பாட்டை கொண்டு வரணும், அதை விட்டுட்டு நம்ம இப்படியே இருந்தா நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ சொல்றது 100% கரெக்டு தாமா, சரி விடுமா பாத்துக்கலாம், ஏதோ ஒண்ணு கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வாழ்க்கையில வர்றதுதான், அதனால எதுவும் நம்ம பெருசா எடுத்துக்கூடாதுமா, நீ எதுக்கு கவலைப்படுற, நான் இருக்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிருக்காங்க நம்ம ரேணுகா சுடரியோட அம்மா. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதோ ராஜேஸ்வரி அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. சுடரி வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்துல என்னம்மா சுடரி எங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் எங்க போனேன், எங்க போலியே, நான் எங்க போலியே, இப்பதான் வீட்டுல இருந்து வெளியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மாடி பலகாரம் வேணுமா, தோசை வேணுமா, அப்பளம் வேணுமா, பிரியாணி வேணுமா, கருவாட்டு குழம்பு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், அப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. சரி ஓகே, நம்மளுக்கெல்லாம் ஒரு டீசென்ட் அக்ரிமெண்ட் போட்டலாம், இந்த சொத்துல எனக்கு கொஞ்சம் நீங்க கொடுத்தா போதும், மற்றதை நீங்களே கூட வச்சுக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா இந்த சொத்துல எனக்கு பாதி எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா இப்ப இந்த சொத்துல உனக்கு பாதி கொடுக்கறதுனால எங்களுக்கு என்ன யூஸ், எப்படி இருந்தாலும் இந்த சொத்து எங்களுக்கு தான் வரப்போகுது, அதனால உனக்கு ஏன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான், விஜய் வேணும்னா விஜய நீயே வச்சுக்கோ, ராஜம்மா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவி அப்படியே சும்மா ரஞ்சித் ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க. ஆமால இவ்வளோங்கிறா, சரி விடு, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், உன் அக்கௌண்ட்ல 30 லட்சம் வந்துடும், அந்த 30 லட்சத்தை எடுத்துன்னு துண்டா காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடின்னு ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் சைலண்டா இருக்காங்க. இந்த மௌனமே ஒரு பக்கம் சிறந்த ஒரு வழிகாட்டியா இருக்க போது, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில கஷ்டமே இல்லை, நாம இனிமே நான் ராஜா நான் ராஜா எப்போதும் நான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிளா அப்படியே கெத்தா மாசா சுத்த போறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுதுங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்துன்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ரேணுகா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க, அதாவது சுடரி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பூஜையை போட்டோம், இவங்க இந்த வீட்டுல இருக்கிற வரையும் நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, இவங்களுக்கு என்ன பூஜையை போடலாம் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண இருக்காங்க. அட்டா சுடரி பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே அப்படியே சும்மா கையெல்லாம் ஒரு பக்கம் விளையாட, அவங்க ரெண்டு பேரையும் துரத்த மைண்ட் ஒரு பக்கம் கிரு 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 சுத்தும். இதுல இருந்து எப்படி வெளியே வர போறாங்க, என்ன பண்ண போறாங்க, எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே. குருநாதா உன் கருணையே கருணைதான்ப்பா, எதனா கொஞ்சம் காட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் உனக்கானது தேடி வரும் மகனே, பொறுத்திரு காத்திரு அப்படின்ற மாதிரி டைலாக் ஒரு பக்கம் வருது. என்னடா பண்றது, இப்படி ஒரு பக்கம் பொசுக்குன்னு சொல்லிட்டா நம்ம என்னத்த பண்ண அப்படின்னு சொல்லிட்டா தீவிரமா திங்க் பண்ண இருக்காங்க. இதுக்கப்புறம் திங்கிங் எல்லாம் ஒரு பக்கம் ஓவர் கான்பிடென்டா தாங்க போக போகுது. இதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்க போறதுல ஜாலியா இருக்க போறோம், ஜாலியோ ஜில்கானா ஜிட்டுக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா தான் இருக்க போறாங்க. நம்ம விஜய் ஒரு பக்கம் எப்படியாவது போயிட்டு மல்லியை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகாத இடம் இல்லை, நடக்காத தெரு இல்லை, எல்லா தாவலையும் போய் தேடுறாரு. எங்க போனாலும் ஆளே காணோம். எம்மா எம்மா எங்கம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாரு. ஊரெல்லாம் தேடுறாரு, உலகமெல்லாம் தேடுறாரு, எங்க தேடினாலும் மல்லியை காணோம். அடா மல்லி என்னை விட்டு என்ன விட்டு எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாட்டுன்னு ஒரு பக்கம் மல்லியை தேடின்னு இருக்காங்க. காணல் நீரா இல்ல, அந்த நீரா இல்ல, இந்த நீரா இல்லைன்னு விஜய் ஒரு பக்கம் சோகத்துல சோதனையில வேதனையில சுத்தின்னு இருக்காரு. விஜய் கவலைப்படாதீங்க, உங்க நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் கண்டிப்பா கிடைப்பாங்க. கிடைக்கிற சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க வளமுடன் 100 ஆண்டு அப்படின்ற டைலாக நம்ம ஒரு பக்கம் சொல்லிவிட்டலாம். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க, எப்படி எல்லாம் கொண்டு போக போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. இது மட்டும் இல்லாம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயங்கள்லாம் காத்துன்னு இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிக்க எனக்கு மனசு இல்லை. ஏன்னா உங்களோட ஆதரவே எனக்கு ரொம்ப தேவை. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட அறுப்பை போட்டு உங்க கழுத்தை அறுத்து விட போறேன். அது வரையும் நீங்க காத்திருந்தால் அன்பு உந்தன் காதல் நான் தானே அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றதை கேட்டேன் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டு சொல்லிட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து சோதனையிலும் வேதனையிலையும் துக்கத்திலையும் துயரத்திலையும் கதறி கதறி குமரி குமரி அளந்து இருக்காங்க. மல்லியம்மா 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 அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆனா மல்லியம்மா வந்த பாடே இல்லை. என்ன தாண்டா பண்றது, மல்லியம்மா எங்க தாண்டா போனா? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படின்னு தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக. எங்க ஃபோனோட கேமராமேன் இவர் தான். கேமராமேன் ஹாய் சொல்லுங்க. டாடா, ஹாய், பாய் பாய்.
Bye bye.